The Greatest of All Time படத்தின் இந்தி OTT உரிமை மட்டுமே எவ்வளவு தெரியுமா? இதோ. 2024ஆம் ஆண்டு அதிக எதிர்பார்ப்பில் இருக்கக்கூடிய திரைப்படங்களில் ஒன்று the Greatest of All Time. இப்படத்தை வெங்கட் பிரபு இயக்கவுள்ளார். AGS நிறுவனம் தயாரித்துள்ளனர். 2024ஆம் ஆண்டு அதிக எதிர்பார்ப்பில் இருக்கக்கூடிய திரைப்படங்களில் ஒன்று the Greatest of All Time. இப்படத்தை வெங்கட் பிரபு இயக்கவுள்ளார். AGS நிறுவனம் தயாரித்துள்ளனர். தளபதி விஜய் இப்படத்தில் 3 வேடங்களில் நடித்துள்ளார் என சொல்லப்படுகின்றது. மேலும் இப்படத்துக்காக டி ஏஜிங் வேலைகள் நடந்துள்ளன. இப்படத்தில் விஜயுடன் இணைந்து பிரபுதேவா, பிரசாந்த், மோகன், ஸ்னேகா, லைலா, மீனாட்சி உள்ளிட்ட பலரும் நடிக்கின்றனர். யுவன் சங்கர் ராஜா இசையமைத்துள்ள இப்படத்திலிருந்து விசில் போடு மற்றும் சின்ன சின்ன கண்கள் என 2 பாடல்கள் வெளியாகி வரவேற்பை பெற்றுள்ளது. அடுத்ததாக இப்படத்தின் டீசர் எப்போது வெளியாகும் என்று எதிர்பார்ப்பில் ரசிகர்கள் காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். The Greatest of All Time திரைப்படத்தின் OTT உரிமை நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனம் கைப்பற்றியுள்ளது என்பதை நாம் அறிவோம். இப்படத்தில் ரூபாய் 125 கோடி கொடுத்து OTT வாங்கியுள்ளது அந்த நிறுவனம். இதில் இந்திக்கு மொழி பதிப்புக்கு மட்டும் ரூபாய் 25 கோடி கொடுத்துள்ளதாக கூறப்படுகின்றது.